மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தியின் நேரம் என்ற நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலும் எங்களோடு கூட நீங்கள் இடைப்பட போகிற உம்முடைய சத்தியமுள்ள வார்த்தைக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். அந்த வார்த்தைக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஹல்லேலூயா. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடுவே, உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. என்னால் ஒன்றும் கூடாதையா, எல்லாம் உம்மால் கூடும். என்னால் ஒன்றும் கூடாதையா, எல்லாம் உம்மால் கூடும். அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடுவே, உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளை நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் அறுபத்தி ஒன்று எட்டு. இப்படியே தினமும் என் பொருத்தனைகளை நான் செலுத்தும்படியாக உமது நாமத்தை என்றைக்கும் கீர்த்தனம் பண்ணுவேன். ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அவர் சமூகத்திலே பண்ணின ஆவிக்குரிய பொருத்தனைகளை கண்டிப்பாக நாம் நிறைவேற்றி பழக வேண்டும். இவ்வளவு நேரம் நாம் ஜெபிப்பேன், துதிப்பேன், உம்மை பாடுவேன் என்று சொல்லி, உம்முடைய வேதத்தை தியானிப்பேன் என்று சொல்லி அவர் சமூகத்திலே நாம் செய்த அந்த பொருத்தனைகளை ஒவ்வொரு நாளும் தவறாமல் கண்டிப்பாக நாம் நிறைவேற்ற வேண்டும். தேவன் அதை எதிர்பார்க்கிறார். இந்த சங்கீதத்திலே தாவீது தன்னுடைய இருதயம் பலவிதமான வேதனைகளால் தொய்யும் போது கூட அவர் மனிதரிடம் போய் என்ன செய்யலைனா மனம் திறந்து எந்த ஒரு காரியத்தையும் தன்னுடைய பாரத்தை அவர் பேசவே இல்லை. தேவனுடைய பிள்ளைகளே, அதற்கு பதிலாக அவர் என்ன செய்கிறார்? தேவனை நோக்கி கூப்பிட்டு தன்னுடைய விண்ணப்பத்தை தேவ சமூகத்திலே அவர் வைக்கிறார்.
நாமும் என்ன செய்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையிலே சில ஆபத்தான சூழ்நிலைகள் வரும்பொழுது தேவ சமூகத்திலே போய் சில பொருத்தனைகளை நாம் செய்கிறோம். அதுபோலத்தான் தாவீதும் அன்றைக்கு என்ன செய்தார்? தன்னுடைய சூழ்நிலை மாற வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே பொருத்தனை செய்கிறார். அவர் என்ன பொருத்தனை செய்கிறார் தெரியுமா தேவனுடைய பிள்ளைகளை? நான் நன்றி சொல்லி துதிப்பதாக பொருத்தனை பண்ணுகிறார். அதை அவர் தன்னுடைய பாடல் வரிகளால் தேவனை துதிக்கிறார். பாருங்கள், நீர் எனக்கு அடைக்கலமும் துருகமும் ஆனவர், உம்முடைய கூடாரத்திலே நான் என்ன செய்வேன்? சதா காலமும் தங்குவேன், உமது சட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன் என்று சொல்லி பாட்டினால் அன்றைக்கு தன்னுடைய பொருத்தனைகளை அவர் செலுத்துகிறார். ஒவ்வொரு சங்கீதத்தையும் பார்த்தீங்கன்னா பாட்டினால் அவரை துதித்து அவரிடத்தில் பண்ணின அந்த பொருத்தனைகளெல்லாம் அவர் சரியாய் நிறைவேற்றுகிறார். தெய்வ பிள்ளைகளை, நாமும் தினமும் வேதம் வாசித்து ஜெபித்து துதித்து வேதத்தை தியானித்து நான் உமக்காக இப்படியெல்லாம் வாழ்வேன் என்று சொல்லி தேவ சமூகத்திலே செய்த பொருத்தனைகளை கண்டிப்பாக நாம் மன உண்மையோடு உத்தமத்தோடு இருந்து நாம் நிறைவேற்ற வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய சரீர பலவீனத்தை காரணம் காட்டி, நம்முடைய சூழ்நிலையை காரணம் காட்டி எந்த விதத்திலும் நம் சாக்கு போக்கு சொல்லவே கூடாது. இன்றைக்கு நாம் அர்ப்பணிக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த ஆண்டின் ஆரம்பத்திலே உம்முடைய சமூகத்திலே நான் பண்ணின அந்த பொருத்தனைகளெல்லாம் நான் நினைவு கூர்ந்து அதை சரியாய் நிறைவேற்றக்கூடிய பலனை எனக்கு நீங்கள் தாங்கப்பா. உமக்குள் நான் என்னை பலப்படுத்த எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே. அன்றைக்கு தாவீது ராஜா உங்கள் சமூகத்திலே தான் பண்ணின பொருத்தனைகளை பாட்டினால் எல்லா சங்கீதத்திலும் உம்மை துதித்து நிறைவேற்றினார். நாங்களும் என்னுடைய வாழ்க்கையில எடுத்த ஒவ்வொரு பொருத்தனைகளையும் ஆவிக்குரிய பொருத்தனைகளை நாங்கள் சரியாய் நிறைவேற்றி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த உண்மையுள்ள தேவ பிள்ளைகளாய் வாழ்ந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.